அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சையதுல் இஸ்திக்ஃபார் என்ற ஒரு பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்தார்கள். அதனுடைய பெருமதி என்ன? யார் அந்த சையதுல் இஸ்திக்ஃபாரை காலையிலே ஓதுகிறார்கள், மாலையாவதற்கு முன்னாடி மரணித்து விட்டால் அந்த ஓதியவருக்கு சொர்க்கம். யார் மாலையிலே ஓதுகிறார்களோ அடுத்த நாள் காலையாவதற்கு முதல் மரணித்து விட்டால் அவருக்கு சொர்க்கம். ஆக அதை நாங்கள் காலையிலும் மாலையிலும் ஓது வருவது சிறப்பாக இருக்கின்றது. அப்போ அதை ஓதுவதனால் சொர்க்கம்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யார சொல்லல்லா, இவ்வளவு இலகுவாக சொர்க்கம் போக முடியுமா என்று. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஃபழ்ல், ஒரு மேலதிகமான ஒரு சிறப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். எனவே அதை நாங்கள் ஓதி வர வேண்டும் என்று போதிக்கின்றார்கள். அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்தனி வ அனா அபுதுக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய ஃபஅபூஉ பிதம்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இந்த இஸ்திக்ஃபாரை, இந்த பிரார்த்தனையை நாங்கள் காலையிலும் மாலையிலும் ஓதி வரும் பொழுது, அன்றாடம் செய்யக்கூடிய வணக்கங்களோடு இதை நாங்கள் செய்து வரும் பொழுது நமக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை நசீபாக்குகின்றான். சொர்க்கத்தை நசீபாக்கிய கூட்டத்தில் எங்களையும் சேர்ப்பானாக.